வணக்கம், இது உங்கள் Thillai News YouTube channel. Chidambaram பகுதி பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சிதம்பரம் பகுதியில் இன்று காலை முதல் அதி கனமழை பெய்து வருவதை உங்கள் Thillai News YouTube சேனலில் பதிவு செய்து வரு நேரலையில் பதிவு செய்து வருகிறோம். வங்க குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கடலூர் மாவட்டத்தில் கனமழையின் அறிவிப்பை தொடர்ந்து சிதம்பரம் பகுதியில் இன்று காலை அதி கனமழை பெய்து வருவதை உங்கள் Thillai News YouTube channel நேரலையில் பதிவு செய்து கொண்டிருப்பதை பொதுமக்கள் கண்டுகளியுங்கள். சிதம்பரம் பகுதியில் அதிக கனமழை பெய்து வருவதை உங்கள் Thillai News YouTube channel நேரலையில் பதிவு செய்து வருகின்றோம். வங்கக்கடலில் ஏற்பட்ட குறைந்த காழ்த்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கடலூர் மாவட்டத்தில் கனமழையின் அறிவிப்பையொட்டி சிதம்பரம் பகுதியில் இன்று காலை முதல் தீவிர கனமழை பெய்து வருகிறது. இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருவதை உங்கள் Thillai News YouTube channel நேரலையில் பதிவு செய்து வருகின்றோம். நேயர்களும் பொதுமக்களும் கண்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்களை பதிவு செய்யுங்கள்.
பெஞ்சல் புயலை அடுத்து தமிழகத்தில் மீண்டும் கனமழை அறிவிப்பு மற்றும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காரணத்தினால் கடலூர் மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என்று வானிலை அறிக்கையின்படி இன்று காலை சிதம்பரம் பகுதியில் அதி கனமழை பெய்து வருவதை உங்கள் Thillai News YouTube channel channel நேரலையில் பதிவு செய்து வருகிறது. சிதம்பரம் பகுதியில் அதி கனமழை பெய்து வருகிறது. இன்று காலை முதல் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை தொடர்ந்து அதி கனமழை பெய்து வருகிறது.
சிதம்பரம் பகுதியில் தீவிர கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. உங்கள் Thillai News YouTube சேனலில் நேரலை செய்து கொண்டிருக்கிறோம். நேயர்கள் உங்களது கமெண்ட் பாக்ஸில் சென்று கமெண்ட் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் வங்கக்கடலில் ஏற்பட்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகத்தில் கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை அறிவிப்பின்படி இன்று காலை முதல் சிதம்பரம் பகுதியில் அதி கனமழை தீவிரமாக பெய்து வருவதை உங்கள் நேரலையில் பதிவு செய்கிறோம். நேயர்கள் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் சென்று பதிவினை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்று காலை சிதம்பரம் பகுதியில் சீரான மழை பெய்து வந்த நிலையில் அதிக மேகமூட்டத்தின் காரணமாக தொடர்ந்து தற்சமயம் கனமழை பெய்து வருகிறது. மிக கனமழை பெய்து வருகிறது. உங்கள் நேரலையில் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இது உங்கள் Thillai News YouTube channel.
மேகமூட்டத்துடன் இன்று காலை சிதம்பரம் பகுதியில் சீரான மழை பெய்து வந்த நிலையில் தற்போது கடுமையான மேகக்கூட்டங்கள் சூழ்ந்து கொண்டு மிக கனமழை தீவிரமாக பெய்து கொண்டிருப்பதை உங்கள் Thillai News YouTube சேனலில் நேரலையில் பதிவு செய்கிறோம். நேயர்கள் அனைவரும் கண்டிப்பாக உங்களது கமெண்ட் பாக்ஸில் சென்று இந்த நேரலையை பற்றிய விவரங்களை பதிவு செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிதம்பரம் பகுதியில் தீவிர கனமழை பெய்து வருகிறது. உங்கள் Thillai News YouTube channel நேரலையின் மூலமாக பதிவு செய்து வருகிறோம். இந்த கனமழை எதிரொலியாக மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு தமிழக அரசு விடுமுறை அறிவித்துள்ளது. பள்ளிகளுக்கு. கடலூர் மாவட்டத்திற்கு எவ்வித விடுமுறையும் அறிவிக்கப்படவில்லை. இன்று காலை கனமழை எதிரொலியாக மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அரசு பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்துள்ளது. மேலும் கடலூர் கடலூர் மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருவதை அரசு எவ்வித அறிவிப்பும் இன்னும் பள்ளி பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படவில்லை. கடலூர் மாவட்ட நிர்வாகம் கடலூர் மற்றும் சிதம்பரம் பகுதியில் கனமழையை பெய்து வருவதால் பள்ளிகளுக்கு இதுவரை விடுமுறை அளிக்கப்படவில்லை.
தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு மட்டும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடல் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம் பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. சிதம்பரம் பகுதியில் இன்று காலை சீரான மேகமூட்டத்துடன் மழை பெய்த நிலையில் தொடர்ந்து தற்சமயம் மிக கனமழை பெய்து வருகிறது. இந்த தொடர் கனமழையின் காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுமா என்று மாணவர்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். ஆனால் இதுவரை கடலூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு எவ்வித விடுமுறையும் மாவட்ட நிர்வாகம் அறிவிக்கப்படவில்லை. தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு கல்வித்துறைக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழையானது சீராக நின்று கொண்டிருக்கிறது. இரண்டா இருந்தாலும் கரும் மேகங்கள் அதிகமாக உள்ளது. மேலும் மேலும் சூழல்தான் உள்ளது. கனமழையானது சீராக நிற்க தொடங்கியுள்ளது. தொடர்ந்து கனமழை பெய்வதற்கான மேகமூட்டங்கள் அதிகமாக உள்ளது. இன்று தொடர்ந்து கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்று.
பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் பள்ளிகளுக்கு செல்லும் பொழுது சாலைகளை சரியாக கவனித்து செல்ல வேண்டும். மழைநீர் தேக்கங்களில் செல்லாமல் ஓரமாக ஒதுங்கி பாதுகாப்போடு செல்ல வேண்டும் என்று உங்கள் Thillai News YouTube channel சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இத்துடன் உங்கள் நேரலையை முடித்துக் கொள்கிறேன். இது உங்கள் Thillai News YouTube channel. உங்களுக்காக, சிதம்பரம் மக்களுக்காக கனமழையை நேரலையாக பதிவு செய்ததை தொடர்ந்து நேரலையை முடித்துக் கொள்கிறேன். இது உங்கள் Thillai News YouTube channel. எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் போய்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, காலை வணக்கம்.